வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன அப்படின்னா, திருமாவளவன் அவர்களையும் விசிகவினரையும் கண்டித்து வழக்கறிஞர்கள் நேற்று போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. விசிகவினர் மீது ஆக்ஷன் எடுக்கணும், வழக்கறிஞர் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க, இப்போ வரைக்கும் இந்த விவகாரத்தில் ஒரு வழக்கு பதிவு கூட செய்யப்படலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வழக்கறிஞர்கள் ப்ரொடெஸ்ட் நடத்தியிருக்காங்க. கடந்த ஏழாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் முன்பாக, இதோட பத்து வாட்டி சொல்லிட்டேன், பதினோராவது வாட்டி சொல்லிடுறேன், உயர்நீதிமன்றம் முன்பாக திருமாவளவன் அவர்கள் சென்ற காரு ஒரு டூ வீலர் மேல மோதுது. அந்த டூ வீலரை ஒரு வழக்கறிஞர் தான் ஓட்டுறாரு. டக்குன்னு வண்டியில மோதினோடனே அவர் டக்குன்னு இறங்கி அந்த காரை பார்த்து கத்திருக்காரு. அதன் பிறகுதான் அந்த காருக்குள்ள திருமாவளவன் இருக்காரு, அது திருமாவளவன் அவர்களுடைய காரு அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வருது. உடனே சரி பிரச்சனை வேண்டாம் அப்படின்னு அங்கிருந்து அவர் புறப்பட முற்படும் போது விசிகவினர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த வழக்கறிஞர் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதை பாலிமர் செய்திகள் வெளியிட்டாங்க. இந்த நியூஸை வெளியிட்ட பாலிமர் செய்திகளை தொடர்பு கொண்டு சிறுத்தைகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பாலிமர் செய்திகளை மிரட்டியிருக்காங்க. அது எப்படி எங்க அண்ணனுடைய காரா போய் மோதுனுச்சு, வேணும்னே வம்பிழுக்கிறதுக்காக அந்த வழக்கறிஞர் தான் இப்படி பண்ணாரு அப்படின்னு விசிகவினர் பாலிமர்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி மிரட்ட, அதையும் பாலிமர் அவங்களுடைய சேனல்ல எடுத்து போட பெரிய பஞ்சாயத்துங்க. அண்ணாமலை அவர்கள் தான் இந்த விவகாரத்துல திருமாவளவன் அவர்களையும் விசிகவினரையும் மிக கடுமையாக எதிர்த்து பிரஸ் மீட்ல பேசிக்கிட்டு இருக்காரு. சமீபத்தில் என்ன சொன்னார்னா, இந்த இன்சிடென்ட் திருமாவளவன் அவர்கள் இது ஆர்எஸ்எஸ் பிஜேபி உடைய சதி, காவல்துறை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் பேசியிருந்தாரு. அதுக்கு தான் அண்ணாமலை சொன்னாரு, வேணா விசாரிக்கட்டும், ஆர்எஸ்எஸ் பிஜேபி என்னைய கூட விசாரிக்கட்டும், இதுல எந்த சதியும் கிடையாது, இது முழுக்க முழுக்க திருமாவளவன் அவர்கள் மற்றும் விசிகவினருடைய தவறு, அவருடைய வண்டி அந்த டூ வீலர் மேல மோதனுச்சு அப்படிங்கிறது காவல்துறையுடைய விசாரணையில உறுதியானுச்சுன்னா அரசியலை விட்டே விலக திருமாவளவன் தயாரா? அரசியலை விட்டே விலகணும். ஏன்னா சாதாரண ஒரு அப்பாவி மிடில் கிளாஸ் ஒரு வழக்கறிஞர் மீது தாக்குதல் வந்து நடத்திருக்கீங்க, அரசியலை விட்டு நீங்க விலகணும் அப்படின்னு அண்ணாமலை சமீபத்தில் பிரஸ் மீட்டு கொடுத்தாரு. ஜாதியை வச்சு அரசியல் பண்றாரு திருமாவளவன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கொந்தளிச்சு பேசியிருந்தாரு. இப்போ விசிகவினர் என்ன பண்றாங்க அப்படின்னா பல்வேறு இடங்கள்ல அண்ணாமலைக்கு எதிராக போராட்டம் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல ஒரு சில பேர்லாம் அண்ணாமலை ஊருக்குள்ள நடமாட முடியாது, எங்க ஊரு பக்கத்து ஓட்டு கேட்டு வர முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மிரட்டும் தொனியில பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கு பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, அவரு பத்து வருடம் காவல்துறை அதிகாரியாக உயர் அதிகாரியாக பணியாற்றியவர், இது மாதிரி ஏகப்பட்ட மிரட்டல்களை அவர் பார்த்தவர், அதனால அவர்கிட்ட உங்க விளையாட்டெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிலடி கொடுக்குறாங்க. இந்தியாவை ஆளக்கூடிய ஒரு கட்சியுடைய மிக முக்கியமான தலைவர், ஈஸியா அவரை மிரட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கற்பனை செய்து கூட பார்க்காதீங்க அப்படின்னு பாஜகவினர் அண்ணாமலைக்கு ஆதரவாக இப்ப கிளம்புறாங்க. இப்ப சமூக வலைதளத்துல பாஜகவினர் மற்றும் விசிகவினரிடையே பெரிய டிபேட்டு உருவாயிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், தெருக்கள், சாலைகள், நீர்நிலைகளுடைய பெயர்கள் ஜாதி பேரில் இருந்துச்சுன்னா அந்த ஜாதி பேரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சமீபத்தில் கவர்மெண்ட் ஜீவோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க.
அதற்கு இப்ப திருமாவளவன் அவர்கள் வரவேற்பு தெரிவிச்சிருக்காரு. அதே திருமாவளவன் அவர்கள் ஜிடி நாயுடு பாலம் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல திறக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அதை எதிர்த்து ஏன் இப்ப வரைக்கும் எந்த ஒரு வாய்ஸும் கொடுக்கல? பாலத்துடைய பேரு மட்டும் ஜாதி பேர்ல இருக்கலாமா? நீர்நிலைகள், சாலைகள், தெருக்களுடைய பேர் மட்டும் இருக்கக்கூடாதா? பாலத்துக்கு மட்டும் விதிவிலக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கொஸ்டின் கேட்கிறாங்க. அதனால திருமாவளவன் அவர்கள் திமுக அரசாங்கத்திற்கு ஆதரவாக அவர் கொடுக்கக்கூடிய விளக்கங்கள்லாம் பயங்கர வித்தியாசமா இருக்கும். ஒரு வாட்டி ஆளுநர் தமிழகத்தை ஒரு தலித் வந்து ஆட்சி செய்யணும், ஒரு தலித் வந்து முதலமைச்சராக தமிழகத்துக்கு வரணும் அப்படின்னு கவர்னர் ஒரு முறை பேசியிருந்தாரு. அது பாராட்டப்பட வேண்டிய ஸ்டேட்மெண்ட். அதுக்கு திருமாவளவன் என்ன தெரியுமா அறிக்கை வெளியிட்டாரு? தலித்துகளை ஆளுநர் அபகரிக்க முயற்சி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை வெளியிட்டாரு. அதனால திருமாவளவன் அவர்கள் திமுக அரசாங்கத்திற்கு ஆதரவாக கொடுக்கக்கூடிய விளக்கங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர வித்தியாசமா இருக்கும், காமெடியா இருக்கும் அப்படின்னு பாஜக சொல்றாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அமித்ஷா சமீபத்தில் அவருடைய மெயில ஜோஹோக்கு மாத்தினார்ல. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஊழியர்கள்லாம் மத்திய அரசாங்கத்திற்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய எம்ப்ளாயிஸ் எல்லாமே மெயில அவங்களும் ஜோஹோக்கு மாற்ற முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஏறத்தாழ பனிரெண்டு லட்சம் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸு அவங்களுடைய இமெயில் ஐடியை இப்போ ஜோகோக்கு மாற்ற இருக்காங்களாம். ஜோகோ அப்படின்னு சொன்னோன்னே இந்தி கூட்டணி கதறி கதறுன்னு கதறிக்கு இருக்காங்க. ஏன் கதறீங்க? ஜோகோ இந்திய நிறுவனம் தானே, வெளிநாட்டு நிறுவனத்துக்கு மட்டும் முட்டு கொடுக்குறீங்க. இந்திய நிறுவனம் வெளிநாட்டு நிறுவனத்துக்கு போட்டியாக வளர்ந்தா அதை நம்ம சப்போர்ட் பண்ணணும் இந்தியன் அப்படிங்கிற முறையில், அதை வச்சு அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல பொதுமக்கள் பதிவுகள் போடுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். இந்த ரெண்டு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.